திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது காங்கிரஸ் கட்சி கை சின்னம் பெற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய ஜாதகம். அது ஏன் கை சின்னம் பெற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய ஜாதகம் என்று சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த நாடு விடுதலை பெற்ற பிறகு இந்த தேர்தல் அரசியலை சந்திக்கும் பொழுது, அதற்கு முன்னதாகவும் தேர்தல் அரசியலை சந்தித்தது. இந்த காங்கிரஸ் கட்சி வந்து ஆரம்பத்தில் வந்து இரட்டை மாடுகள் பூட்டிய சின்னத்தில் இருந்தது. அப்புறம் அந்த கட்சி பிளவுபட்டு பல்வேறு பிரிவுகள் வந்தது. ஆனால் காமராஜர் காலத்தில் காமராஜர்லாம் அந்த இரட்டை மாடுகள் சின்னத்தில் வெற்றி பெற்று தான் அவர் ஆட்சி அமைத்தார். அதற்கு பிறகு என்னென்னா, ஸ்தாபன காங்கிரஸ் காங்கிரஸ் என்று ரெண்டாக புரிஞ்சுது. காங்கிரஸ் இந்திரா காங்கிரஸ் என்று. அதாவது காங்கிரஸினுடைய மூத்த தலைவர்கள் தெற்க வந்து தமிழகத்தில் காமராஜர் போன்றவர்கள் இந்திரா காந்தி அம்மையாருடைய ஆட்சி என்னுடைய அந்த ஆட்சி சரியில்லை அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இந்திரா காந்தியை எதிர்த்து இந்த மூத்த தலைவர்கள்லாம் வெளியே வந்து ஸ்தாபன காங்கிரஸ் என்று அமைத்தார்கள். அப்போ தமிழகத்தில் ஸ்தாபன காங்கிரஸ் தலைவராக காமராஜர் இருந்தார். அப்போ இந்த ஸ்தாபன காங்கிரஸுக்கு வந்து ராட்டை சின்னம் ஒதுக்கப்பட்டது. ராட்டை சின்னம் ஒதுக்கப்பட்டது. இந்திரா காங்கிரஸ் அந்த கட்சிக்கு வந்து பசுங்கன்று சின்னம் ஒதுக்கப்பட்டது. அதுலேயும் அந்த கட்சி வெற்றி தோல்விகளை சந்தித்து பல குழப்படிகள்லாம் வந்தது. அதற்கு பிறகு பின்னாடி வந்து காமராஜர் காலத்திற்கு பிறகு ஸ்தாபன காங்கிரஸை வழிநடத்துவதற்கு தெற்கே சரியான தலைவர் இல்லை. அதே போல் வட மாநிலங்களில் உள்ள பல தலைவர்கள், பெரிய தலைவர்களுக்கு பிறகு மற்றவர்கள் என்ன செஞ்சாங்க, பலபடியும் வேறு வழி இல்லாமல் இந்திரா காங்கிரஸ்லேயே போய் ஐக்கியமாயிட்டாங்க. அதற்கு பிறகு காங்கிரஸ் சின்னம் வந்து அப்புறம் அந்த அம்மையார் வந்து அந்த பசுங்கன்று சின்னம் வெற்றியும் தந்திருக்கு தோல்வியும் தந்திருக்கு, அது ஒரு குழப்படியாக இருக்குது அப்படின்னு சொல்லி 1978 அவங்க என்ன செஞ்சாங்க, அகில இந்திய தேசிய காங்கிரஸ், அதுக்கு முதல்ல உள்ள பேர், அப்புறம் ஸ்தாபன காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ். அதற்கு பிறகு என்ன செஞ்சாங்க, இன்னுமே 1978 ஜனவரி மாதம் 2ஆம் தேதி காங்கிரஸ் கட்சி இந்திய தேசிய காங்கிரஸ் என்று அழைக்கப்படும், அதனுடைய சின்னம் கை சின்னம் என்று அறிவித்தார்கள். தேர்தல் ஆணையத்தில் அதற்கான முறையான அனுமதிகளை பெற்றார்கள். இப்போ வந்து இந்த கை சின்னம் பெற்ற அந்த கை சின்னத்தில் இப்போ தொடர்ந்து 1978லேருந்து இப்போ 2024 தேர்தல் வரைக்கும் கை சின்னம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் ஜோதிட வல்லுநர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, பல மாற்றங்களுக்கு உள்ளான பிறகு இந்த நிலையான கை சின்னத்தை பற்றி இப்போது தற்போது இந்த கட்சியினுடைய சின்னம் இவ்வாறு இருக்கிறது, இதற்கு பிறகு எந்த மாற்றமும் இல்லை, அதனால் இதுதான் ஜாதகமாக செயல்படுகிறது. ஏன்னா அது பிறகு புதிய இந்திய தேசிய காங்கிரஸ் கை சின்னம் என்று எல்லாம் மாறிவிட்டது அல்லவா, புதிய சின்னம் அல்லவா வந்திருக்கிறது. எனவே அந்த மாதிரி வச்சு பார்க்குறாங்க. இப்போ அந்த ஜாதகம் அனுபவத்துக்கு சரியாக இருக்குது. இப்போ அதனுடைய ஜாதகத்தை பார்ப்போம். 2, அதாவது ஜனவரி மாதம் 2ஆம் தேதி இந்திரா காந்தி அம்மையார் 1978ஆம் ஆண்டு அறிவித்த அந்த ஜாதகம். மகர லக்னம், 3ல் கேது, 6ல் வியாழன், 7ல் செவ்வாய் நீசம், 8ல் சனி, 9ல் ராகு சந்திரன், ஹஸ்த நட்சத்திரம், புதன் 11ல், 12ல் சூரியன் புதன். இதுதான் இந்த ஜாதகம். இது இப்போது காங்கிரஸ் கட்சியினுடைய ஜாதகம். ஹஸ்த நட்சத்திரம் கன்னி ராசி. ஹஸ்தம் என்றாலே கை, அதனால் கை, ஹஸ்தத்துக்கு தமிழ் அர்த்தம் வந்து கை. ஹஸ்தரேகை என்றால் கைரேகை, ஹஸ்தரேகை என்றால் கைரேகை, ஹஸ்தரேகை சாஸ்திரம், கைரேகை சாஸ்திரம். அப்போது கை சின்னத்தை செலக்ட் பண்ணி அந்த ஹஸ்த நட்சத்திரத்தில் அவங்க அந்த சின்னத்தை அறிவிக்கின்றார்கள், அந்த பெயரையும் அறிவிக்கின்றார்கள் என்று சொன்னால் அவங்க ஏதோ ஜோதிட ரீதியாக ஜாதக ரீதியாக ஆய்வு செய்திருக்கிறார்கள். ஏன்னா அப்போ சந்திரா சாமியார் என்று ஒருவர் வந்து அவருக்கு குருநாதராக இருந்தார். இந்த சந்திரா சாமியார் வந்து அரசியல் ஆலோசகராகவும் அவருடைய பல வழிகாட்டுதல் படி இந்திரா காந்தி அம்மையார் நடந்து கொண்டிருக்கிறார் என்று அந்த நேரத்தில் செய்திகள்லாம் வந்தது. அப்போ இந்த ஜாதகம் இப்படி இருக்குதா? இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதி 8ல் மறைஞ்சிட்டார். அது மறைவு ஸ்தானம் என்றாலும் கூட சனீஸ்வர பகவானுக்கு 8வது இடம் வந்து உகந்த ஸ்தானம். ஏன் தெரியுமா? நியூமராலஜி படி 8ஆம் எண்ணுக்குரியவர். ஒவ்வொரு இப்போ நியூமராலஜி படி அந்தந்த எண்கள் அந்தந்த வீடுகளை ஆட்சி செய்யும். அப்போ 8ஆம் எண் வந்து 8ஆம் வீட்டை ஆட்சி செய்யும். அப்போ சனீஸ்வரனே 8ஆம் எண்ணுக்கு உரியவர் தான். அதனால் சனீஸ்வரன் 8ல் இருந்தால் மற்ற கிரகங்களை காட்டிலும் அவர் வந்து என்ன செய்கிறாரு, ஓரளவு பலப்படுகிறார். அதனால தான் சகோதர சாஸ்திரத்தில் கூட சனி 8ல் இருந்தால் ஆயுள் ஆரோக்கியத்தை நல்லா கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வாக்கு புலிதம் இருக்கும். ஏன்னா 2வது இடத்த பார்க்குறார். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து வியாழன் வந்து 3 12 கூடியவன். இப்போ வந்து இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா 5 10 கூடிய சுக்கிரன் மறைஞ்சது ஒரு தப்பு தான். ஆனால் 12வது இடம் ரொம்ப மறைவு கிடையாது இருந்து சொன்னாலும் கூட, குருவின் பார்வையில் இருந்தாலும் கூட பொதுவாக 8ஆம் அதிபதி சூரியனோடு போய் சேர்ந்திருக்கிறார். அட்டமாதிபதி கஷ்டமாதிபதி அவரோட போய் பதவியை தரக்கூடிய செல்வாக்கை தர, அதாவது பதவி பூர்வ புண்ணியானம் உயர்ந்த அந்தஸ்தை தரக்கூடிய சுக்கிரன் 12ல் சேர்ந்திருக்கிறார். அப்போ என்ன ஆகுதுன்னா திடீர்னு பதவிக்கு அந்த ஆட்சியில் அமர்கின்ற அந்த தன்மைக்கு சோதனை ஏற்படுகிறது.
இதெல்லாம் ஒரு விதி. அப்புறம் 6 குடையவன் வந்து வலிமை பெற்று 11ல் இருக்கிறார். 6 குடையவன் யார்? புதன். புதன் என்றாலே விஷ்ணு பக்தன். அவர் தான் அங்கே எதிர்ப்பில் இருக்கிறார். அப்போ நீங்கள் சில கருத்துக்களை புரிஞ்சுக்கிடலாம். அடுத்து வியாழன். வியாழன் வந்து 3 12 கூடியவர். இப்போ இந்த கட்சி ஆரம்பித்து முதல்ல சந்திர திசை ஆட்சியை பிடித்தது. அடுத்து செவ்வாய் திசை வரும்போது இந்த கட்சி பல்வேறு சங்கடங்களை சந்தித்தது. இந்திரா அந்த காங்கிரஸ் கட்சி அந்த செவ்வாய் திசை நீசம் பெற்று போச்சு. அந்த நீச திசையில் இந்திரா காந்தி அம்மையாருடைய படுகொலை, அடுத்து ராஜீவ்காந்தி இவருடைய படுகொலை, இதெல்லாம் நடந்தது. அதுக்கு சில ஜோதிட அறிஞர்கள் வந்து அதுக்கு அந்த செவ்வாய் வந்து திசை நீசம் அதனால் அப்படி என்று சொன்னார்கள். ஆனால் அந்த கருத்தில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. என்னென்னா அவர் பாதகாதிபதி செவ்வாய், அவன் கெட்டவன், அவன் நீசம் பெற்று போனால் ஜாதகத்துக்கு நல்லது தான் செய்யணும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்போ அந்த கஷ்டங்கள் வந்திருக்கக்கூடாது, அதுதான் உண்மை. அப்போ ஏங்க அந்த அந்த சம்பவங்கள்லாம் நடந்தது அந்த கட்சிக்கு அவ்வளோ அதுக்கு பிறகு தான் அவ்வளோ. எதுக்காகனா அந்த செவ்வாய் வந்து வக்கரகதியில் இருக்கிறார். ஒரு கிரகம் நீசமானாலும் அந்த நீச வீட்டில் வக்கரம் பெற்றுவிட்டால் அந்த கிரகம் வந்து மிகப்பெரிய பலத்தை பெற்றுவிடும். இது ஒரு பொது விதி ஜாதகத்தில் இருக்குது. இப்போ சனி மேசத்தில் நீசம் பெற்றிருக்கிறார், ஆனால் வக்கரகதியில் இருந்தால் அந்த சனீஸ்வர பகவான் வலிமை பெற்று விடுவார். இப்படி சனி நீசம் பெற்று வக்கரகதியில் இருக்கின்ற பெரிய பல எம்எல்ஏ எம்பிக்களுடைய ஜாதகம் எனக்கு தெரியும். அப்போ பாதகாதிபதி நீசம் பெற்று பலகீனமாகி ராஜயோகத்தை செய்வதற்கு பதிலாக வக்கரம் பெற்றதுனாலே அதிக வலிமை பெற்று பாதகத்தையே செய்துட்டார். அது செவ்வாய் பயங்கரமானவர், கேட்கணுமா? செவ்வாய்னால் நெருப்பு தான். என்ன நடந்ததுன்னெலாம் உங்களுக்கு தெரியும். அப்புறம் ராகு தசை பல வேறு சில பிரதமர்களை கொண்டு வந்தது. நரசிம்ம ராவ் வந்தார். அதற்கு பிறகு மன்மோகன் சிங் ஒரு நிலையான முறையில் 10 ஆண்டு காலம் ஆட்சி கொடுத்தாரு. இப்படியா ராகு தசை கழிஞ்சுது. ராகு தசை 2008 முடியும் போது வியாழ தசை வந்தது. வியாழன் 6ல் இருக்கிறார். 6இல் வியாழன் அடியோடு கெடுப்பான். ஆனாலும் தொடர்ந்து மன்மோகன் சிங் 2009 வெற்றி பெற்றார். எப்படி வெற்றி பெற்றார்னா, இவன் 12 கூடிய வியாழன் 6ல் விட்டார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அந்த முறையில் அவர் ஜெயிச்சிட்டார். ராஜயோகம் வந்து முற்பகுதியில் தான் செய்யும் வியாழ தசை. எல்லா கிரகங்களும் 2 ஆதிபத்தியம் இருந்ததுன்னா, ஒரு கிரகத்துக்கு 2 வீடு இருந்ததுன்னா 2 பிரிவாக பிரிஞ்சு தான் அதனுடைய திசையை வலிமையை காட்டும். அப்போ பிற்பகுதியில் வந்து என்னென்னா 3 கூடையவனுடைய வேலை செய்யணும். முதல்ல தனுசு ராசி, காலபுருஷனுக்கு வருஷப்படி தனுசு ராசியினுடைய பலன். அப்போ ஏறுமுகமாக ஜெயிச்சுது, மன்மோகன் சிங் வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு 2000 வியாழ தசை வந்து பிற்பகுதி வரும்போது என்னதாயிட்டுது, குழப்பம். அதனுடைய அவ்வளோ ஸ்ட்ரென்த்துக்கு நிற்க முடியாது. மன்மோகன் சிங் சொந்த ஜாதகம் வலிமையான ஜாதகம், அவரை வேறு, அதனால் அவர் 2 வருஷம் இருந்து 2 தடவை இருந்துட்டார் போதும்னு ஒரு திசை திருப்பப்படும் போது இந்த வியாழ தசையினுடைய 3ஆம் இடத்து ஆதிபத்தியம் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டுது. 3 கூடையவன் செல்வாக்குக்குரியவன், ஆனால் அவன் வந்து 6க்கு போயிட்டார். அப்போ செல்வாக்கு எதிரிக்கு போகும். அதனால் எதிர்ப்பான பாரதிய ஜனதா கட்சி செல்வாக்கு பெற்று விட்டது. இப்போ வியாழ தசை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வருஷத்தோடு முடியுது. இந்த 24வது வருஷத்தோட வியாழ தசை முடியுது. அது திருக்கணிதப்படி கொஞ்சம் முன்னூட்டி முடிஞ்சதாகவும் வருகிறது. வாக்கியப்படி இன்னும் கொஞ்சம் தள்ளி வருது. அனுபவத்தில் பார்க்கணும். ஆனாலும் கூட அடுத்து வரக்கின்ற சனி தசை எப்படிப்பட்ட தசை என்று கணிக்க முடியல. 8ல் இருக்கிறாரு. அப்புறம் நல்ல ஓரளவு வலிமையாக இருந்தால் கூட தனது புத்தி காலம் அது இருக்குது. இந்த ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சூரியன் 8 கூடையவன் 12ல் போயிட்டார், 6 கூடையவன் நீசம், அதாவது 6 கூடையும் மிக வலிமையாக இருக்கிறாரு. வியாழன் 6ல் மறைஞ்சிருக்கிறாரு. இந்த 2 கிரகங்களும் ஓரளவு விபரீத ராஜயோகம் பெற்றதுனால தான் அந்த கட்சி வந்து ஒரு இந்திய அளவில் ஒரு பெரிய கட்சியாக இருக்குது. ஆனாலும் கூட இந்த ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த பிற்காலத்தின் இப்போ சனி தசையிலோட இதனுடைய போக்குகள் மாறும். அப்போ தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ கன்னிராசி பார்த்திங்கன்னா பொதுவாக கன்னிராசியில் ஒரு வலிமையான ராகு கூட இருக்கிறார். அதனால் ஒரு பக்கம் ஆதரவு இருக்குது, அதிகமான நிறைய கட்சிகள் வந்து சேருது. ஆனாலும் அதனால தான் இவ்வளோ பெரிய கூட்டணியை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஆனாலும் இந்த ஸ்ட்ரென்த்துங்கிறது பார்த்திங்கன்னா இந்த திசை வந்து அடுத்த வரக்கூடிய திசையை பொறுத்து தான் நம்ம கணிக்க முடியும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
விபரீத ராஜயோகத்தில். ஆனால் என்னுடைய பிற்பகுதி வந்து செல்வாக்குக்கு உரியவன் 3 குடையவன்கிற முறையில் 6ல் போகும்போது 3 குடையவன் தான் ஜெயத்துக்குரியவன். ஆனால் 6க்கு போகும்போது என்ன ஆகும், எதிரி ஸ்தானத்தில் போய் இருக்குது. அதனால் இந்த கட்சி இனிமேல் அடுத்தால வரக்கூடிய சனி தசை 8லேருந்து திசை நடந்துக்கிட்டு இருக்குது. சில திருக்கணிதம் அப்படியே ஆரம்பிச்சிட்டு அது எப்படின்னு பார்ப்போம். பொதுவாக இந்த தசையினுடைய நல்ல அம்சங்கள் எல்லாம் அந்த கட்சி அனுபவிச்சிட்டுது வியாழ தசையினுடைய இது. இப்போ அதனுடைய உக்கிரமான காலகட்டத்தை கடந்து போயிட்டுருக்குது என்று தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் இந்த ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா உச்ச கிரகங்கள் எதுவும் இல்லை, ஆட்சி பெற்ற கிரகங்களும் எதுவும் இல்லை. அது ஒரு ஃபால்ட்டு என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.